தமிழ்நாட்டில் பம்ப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா EKKI PUMPS அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் Coimbatore தலைமையிடமாக கொண்டு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியா இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். இவங்க நிறுவனத்துல நிறைய காலி பணியிடங்கள் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பதவிகள்ல அறிவிச்சிருக்காங்க. அந்த பதவிகள்ல என்னென்ன வேலை வாய்ப்பு, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளவு சம்பளம், என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு, எப்படி கான்டாக்ட் பண்ணணும் அந்த கம்பெனியோட ஹெச்ஆர், இது எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஓகே, எம்ப்ளாயரோட நேம் எக்கி பம்ப். பம்பை மேனுஃபேக்சரிங் பண்றாங்க Coimbatore ல Ganapathy அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இருந்து. ஜாப் டிசிக்னேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜாப் டைப்ல கொடுத்துருக்காங்க. மெஷின் ஷாப் ஆபரேட்டர் அப்படின்றது தான் ஜாப் டைப். டிசிக்னேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபரேட்டர் அப்படின்ற போஸ்ட்ல தான் ரெக்ரூட் பண்றாங்க. மொத்தம் பதினைந்து காலி பணியிடங்கள். ஜாப் டிஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் C N C, V M C, V T L, lathe, turning centre இதெல்லாம் தெரிஞ்சவங்க அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸ்க்கும் வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு. ஐடிஐ, டிப்ளமோ, டிராப் அவுட்ஸா இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபதுல இருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய தகுதியான நபர்கள். குறைந்தபட்ச சம்பளம் ஃப்ரெஷர்ஸ்க்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அப்படின்றத கொடுக்குறாங்க. ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அனுபவம் இருக்கு அப்படின்னா முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்றதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. இஎஸ்ஐ, போனஸ், அதர் பெர்க்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் Coimbatore ல வேலை வாய்ப்பு, எந்த இயர் பாஸ் அவுட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் எப்படி தொடர்பு கொள்றது, எப்படி இன்டர்வியூக்கு போனது, எப்படி எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கம்பெனியோட ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுத்தையுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு பேசுங்க. வள்ளலார் வேலை வாய்ப்பு சேவைகளோட யூடியூப் சேனல்ல நீங்க கொடுத்த வேலை வாய்ப்பு தகவலை பார்த்துட்டு அதை பார்த்து தான் நான் தொடர்பு கொள்றேன். எப்போ இன்டர்வியூக்கு வரணும், நான் ஐடிஐ டிப்ளமோ டிராப் அவுட்டா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நேரில் வர சொல்லுவாங்க. இன்டர்வியூல one by one face to face interview இருக்கும். அதை முடிச்ச பிறகு தகுதிகள் இருப்பின் உங்களுக்கான வேலை வாய்ப்பு அந்த நிறுவனத்தின் மூலமா உறுதி செய்யப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற பல நிறுவனங்களோட வேலைவாய்ப்பு தகவல்களை தொடர்ந்து பதிவு செய்வோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.